பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும்.
இதுதான் நம்மளோட தென்னந்தோப்பு மினியக்கா. நம்மளோட தாடி? இல்லை இல்லை மினியக்கா, நம்மளுக்கு மட்டும் கிடையாது. மாமா இருக்கார்ல, மலரோட அப்பா, அதான் அவங்க சித்தப்பா, அவங்களுக்கும் இதில் வந்துட்டு இது இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தான் இந்த இடத்த வாங்கி இவ்வளோ இது கொண்டு வந்திருக்காங்க, எங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும். ஸோ அதனால் இதில் லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிப்பாங்க, எங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும். இதில் அவங்க வந்து அவ்வளோவா வந்துட்டு முதல்ல வேலை பார்த்தாங்க. எங்கள் அப்பா இங்கே தான் வேலை பார்ப்பாரு. அதுக்கப்புறம் ஹோட்டல் இதெல்லாம் வச்சு கொஞ்சம் இது பண்ணதுக்கப்புறம் ஆள் வச்சாச்சு. ப்ளஸ் இங்கே தான் வந்துட்டு மலரோட தாத்தா பாட்டி கூட இங்கே தான் பக்கத்தில் வீடு, அவங்க வீடு. அவங்களும் வந்து பார்த்துப்பாங்க. அவங்க தாத்தா அவங்க ஆயா எல்லாருமே வந்து பார்த்துப்பாங்க. ஸோ இது வந்து ரெண்டு பேருக்குமே சொந்தம்தான். இந்த தோப்பு மட்டும் கிடையாது, அப்புறம் மாந்தோப்பு இருக்குது, ரோஜா தோட்டம் இருக்குது, மல்லி தோட்டம் இருக்குது, கொய்யா எல்லாமே இருக்குது. பட் இப்போ சீசன் கிடையாது, அதனால தான். ஓ, இதில் இவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரியா? ஆமாம் ஆமாம் மணியக்கா, இதோட பம்பு செட்டு ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்கும். நாங்களாம் வந்து சண்டே சண்டே இல்லை வீக்கெண்ட் இங்கெல்லாம் வந்துட்டு ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு போவோம் தெரியுமா, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஆறுலாம் இருக்குது, நான் கூட்டிகிட்டு போகிறேன், சூப்பராக இருக்கும். குளம் இருக்குது, ஆறு இருக்குது, எல்லாமே இருக்குது, அதில் மீன்லாம் இருக்கும். நான் கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை. ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர், எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போங்க. வாங்க, இன்னைக்கு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தா வீட்டுக்கு போகிறோம்.
சூப்பரு. ஆனால் வில்லேஜ் வில்லேஜ் தான்ப்பா. இந்த காற்று, இந்த மண், இந்த எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் ரியலி.
என்ன மாம்சு, இந்த ஊரை ரொம்ப நேசிக்கிறீங்க போல.
ஆமாம் ஆமாம் பிங்கி, எனக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம ஊர்னால் ரொம்ப பிடிக்கும். சென்னைக்கு போனதுக்கப்புறம் இங்கே வர்றது ரொம்ப கஷ்டமாயிடுச்சுல. எப்பயாவது தான் வர்றோம், அதனால ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அதனால தான் இந்த டைம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒன் வீக் முன்னாடியே வந்துட்டோம். பார்த்துக்கோ. இப்போ எங்களுக்கு இந்த ஊர் எவ்வளோ பிடிச்சிருந்தா நாங்கள் இவ்வளோ சீக்கிரம் வந்திருப்போம். நல்லா யோசிச்சு பாரு.
அதுவும் சரிதான். ஏன் சென்னை பிடிக்காதா உங்களுக்கு?
எனக்கு சென்னை பிடிக்கும் பிங்கி. என்னதான் நம்ம சென்னையில் இருந்தாலும் நம்ம பிறந்த இடம், நம்ம வளர்ந்த இடம், நம்ம விளையாண்ட இடம்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல. அங்கே போகணுன்னு எல்லாருக்குமே இருக்கும் கண்டிப்பாக. நீ இங்கேயே இருக்கனால உனக்கு தெரியல. நீ வந்துட்டு ஃப்யூச்சரில் இல்லை வேறு எங்கேயாவது ஊருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நீ ஃபீல் பண்ணுவ. நீ பாரு, அப்போ சொல்லுவ மாமா கிட்ட.
நான்லாம் ஃபீல் பண்ண மாட்டேன். எனக்கு இங்கே விட சிட்டி தான் ரொம்ப பிடிக்கும். நான்லாம் சென்னையில் வந்து செட்டில் ஆயிடுவேன் மாமா. ஒன்று பண்ணலாம் மாமா, நான் போய் சென்னையில் செட்டில் ஆயிடுறேன். நீங்கள் உங்களுக்கு இங்கே ஒரு பொண்ணை பார்த்து இங்கே கல்யாணம் பண்ணி வச்சிடறோம். நீங்கள் இங்கே வந்து செட்டில் ஆயிருங்க. என்ன ஓகேவா?
ஆ, அதுவும் கரெக்டு, நல்லா தான் இருக்கும்.
தம்பி இங்கே தானே வரப்போகிறான் வித்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அதனால தான் ரொம்ப தைரியமாக சொல்கிறான் போல இருக்கு. ம், ரைட் ரைட்டு, நடக்கட்டும் நடக்கட்டும். அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இங்கே பொண்ணுலாம் பார்த்து வச்சிட்டீங்க போல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிங்கி, நீ வேற போகிற போக்கில் எதனா சொல்லிட்டு போயிடாத.
மாம்சே, உங்கள் ஸ்மைலே சரியில்லையே மாம்சே.
டேய் ஏன்டா மாப்பிள்ள, அப்படிலாம் எதுவும் இல்லைடா.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன். ஏதோ ஒரு ஆளை நீங்கள் பிடிச்சி வச்சிருக்கீங்க இந்த ஊரில், அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ சிரிப்பு வருது. யார் மாம்சே அது? வேற யாரு, வித்யா தான். எது வித்யாவா? ஆத்தி, நம்ம வாட்டுக்கு மைண்ட் வாய்ஸ் நான் சத்தமாக பேசிட்டோமோ, எல்லாம் நம்மளை பார்த்துட்டு நிற்கிறதுங்க. இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஹே, என்ன வித்யா வா நம்ம போகலான்னு கூப்பிட்டேன், ஏன் எல்லாரும் என்ன இப்படி பார்க்குறீங்க? அதானே பார்த்தேன், நீங்கள் வேற எதுக்கோ வித்யான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சுக்கா. சரி சரி, நாங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல. இல்லை, ரொம்ப நேரமாக இங்கே உட்காந்துருக்கலாம், அதான் எண்ணெய் குடிக்கலாம் வா வித்யான்னு கூப்பிட்டேன். உங்களுக்கு எதுவும் வேறு தப்பாக விழுந்துருச்சா என்ன? அட நீங்கள் வேற மினியக்கா, நாங்களே மாம்சோட லவ்வை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு நினைக்கும் போது நீங்கள் தான் அந்த குட்டியை கிளப்பி விட்டியா. போங்க மினியக்கா. அப்பாடி, ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன், நல்ல வேலை. மாம்சு, அப்புறம் என்ன, நீங்கள் சொல்லுங்க உங்கள் லவ்வை. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்லுங்க, இல்லைன்னா விட மாட்டோம், பார்த்துக்குங்க.
டேய் மாப்பிள்ள, அப்படிலாம் எதுவும் இல்லைடா. ஏன்டா நீங்களா கதை கட்டிட்டு இருக்கீங்க லவ் அது இதுன்ட்டு?
நோ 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 நோ, ஏதோ ஒன்று இருக்கு, மரியாதையாக சொல்லிடுங்க.
பிங்கிமா, ப்ராமிஸாக எதுவும் இல்லைடா. பசங்களா, மலரு,
அது யாரு? தாத்தா.
தங்கங்களா, எப்போ வந்தீங்க? அம்மா ஃபோன் பண்ணா நீங்கள் எல்லாரும் வருவீங்கன்னு, அதனால தான் ஒடியாந்தேன். முன்னாடியே வந்துட்டியலோ?
ஆமாம் தாத்தா, நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம். வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். சரி நீங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு.
ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்கீங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தோம் நாங்கள்.
அப்படியா வித்யாம்மா? சரிடாமா சரிடாமா. அம்மாடி யாமினி, என்ன தாத்தான்னு சொல்லாம உட்காந்துருக்க? எனக்கும் அடையாளமே தெரியல.
தாத்தா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டாமா, நீ எப்படி இருக்க? எத்தனை வருஷம் கழிச்சு வரீங்க ஊருக்கு, தாத்தா பார்க்க வரவே இல்லை நீங்க.
இல்லை இல்லை தாத்தா, ஏதோ ஃபங்க்ஷன் இருந்துச்சுல்ல, அதனால கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். அதனால தான் உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு நாங்கள் வந்தோம்.
அப்படியா? சரிடா சரிடா. அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ம், எல்லாரும் நல்லா இருக்காங்க தாத்தா.
யாரோடம்மா வந்த?
நானும் அம்மா தம்பி 3 பேரும் தான் வந்தோம் தாத்தா. அப்பா இன்னைக்கு நைட்டு இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் வருவார்.
அப்படியா? தம்பி வந்திருக்கானா? எங்க?
அதுவும் அங்கே நிற்கிறான் பாருங்க தாத்தா.
தாத்தா நல்லா இருக்கீங்களா? ஐயா சித்து, நல்லா இருக்கேன்டா கண்ணா, நீ நல்லா இருக்கியா? ம், நான் சூப்பரா இருக்கேன் தாத்தா. எங்க பாட்டியை காணோம்? அவ கொஞ்சம் வேலையா தேவகோட்டை வரைக்கும் போயிருக்காமா, சாயங்காலம் வந்துருவா, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வருவாமா. அப்படியா? சரி சரி தாத்தா.
தாத்தா எங்களுக்கு இளநி வேணும், இளநி வெட்டி கொடுங்க தாத்தா.
உங்களுக்கு இல்லாதடா தங்கம், உட்காருங்க. இந்த வேலை பார்க்குறவங்களை இது பண்ணி வெட்டி தர சொல்கிறேன், இருங்க, அதை வாங்கிட்டு வரேன் வெட்டி.
ம் சரி தாத்தா.
இருங்க தாத்தா, நாங்களும் வரோம். வேணாம்ப்பா வேணாம்ப்பா, நீங்கள் இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அது யார் ரெண்டு பசங்க?
தாத்தா எங்கள் பெரியம்மா பசங்க தான்.
அட, நமக்கு எங்கே சரி பசங்களா இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்க, அடையாளமே தெரிய மாட்டேங்குது. வயசா வயசா எல்லாம் மறந்து போகுது போங்க.
டேய் சிபி சுபி நல்லா இருக்கீங்களான்னு கேளு தாத்தாவை.
நல்லா இருக்கீங்களா தாத்தா?
நல்லா இருக்கேன்டா கண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் தாத்தா.
சரிடாப்பா சரிடாப்பா. சரி இருங்க, இளநீ வெட்டி எடுத்துட்டு வரேன்.
இப்போ என்ன மெசேஜ்? இன்னைக்கு விமன்ஸ் டேயா? ஐயோ ஞாபகமே இல்லையே. சரி அப்படியே நம்ம அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் ஒரு விஷயம் போடுவோம். இப்போ ஃபோனில் பார்த்துட்டு சொன்னோன்னா அந்த பிங்கி வேற கழுவி கழுவி ஊற்றுவா. ஒரு உமன்ஸ் டே கூட தெரியல, அதையும் ஃபோனில் பார்த்து சொல்றியான்னு. இப்போ என்ன சொல்லுவோமா வேணாமா? Happy women's day to all.
அடா ஆமா, இன்னைக்கு விமன்ஸ் டே, எனக்கும் சுத்தமாக ஞாபகமே இல்லை.
அடடா ஆமா, thank you.
Thank you Subi.
நான் ஒரு ஆள் மட்டும்தான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு எல்லாருக்கும் விஷ் பண்ணுறேன். பாரு இவங்க ரெண்டு பேருக்கும் அது ஞாபகமே இல்லையா? அண்ணனுக்கு மட்டும் எப்படி ஞாபகம் வந்துச்சு பாத்தியா பிங்கி? டேய் அண்ணா, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு ஞாபகம் இருந்தால் நீ காலையிலே சொல்லியிருப்ப எந்திரிச்ச உடனே. இவ்வளோ நேரம் ஆகி இப்போ மணி 10:30 அந்த மாதிரி இருக்கும். இப்போ சொல்கிறேன்னா எப்படி தெரிஞ்சிச்சு உனக்கு? ஃபோன் பார்த்தானே? ஐயோ என்ன கண்டுபிடிச்சிருச்சு. சொல்லுடா அண்ணா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. நம்ம இந்த என்ஜாய்மெண்ட்டில் நான் அதை மறந்துட்டேன், வேற ஒன்றும் கிடையாது.
சரி okay okay, happy women's day to all.
Thank you Anna. தேங்க்யூடா மலமாடு.
Thank you Subbu.
Thank you moms. Happy women's day. தேங்க்யூடா அண்ணா. நான் விமனுக்கு சொன்னேன், குட்டிச்சாத்தானுக்குலாம் இல்லை, சரியா? சிப்பலா நாயே.
இந்தாங்கடா தங்கம், இளநீ பிடிங்க,
கொடுங்க தாத்தா.
எல்லாரும் குடிங்க என்ன?
சரி தாத்தா.
ம் ஓகே தாத்தா.
லைட்டு தோரணம் எல்லாம் கட்டி இப்போ தான் ஃபங்க்ஷன் களை கட்டுது போல இருக்கே. என்ன அத்தாச்சி?
ஆமாம் ஆமாம் ராக்கு, இப்போதான் உங்கள் மாமா அனுப்பிவிட்டு எல்லாம் வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணின்னுட்டு தான் இப்போ தான் கிளம்புனாப்புல எல்லாரும்.
ம் சூப்பர் சூப்பர் அத்தாச்சி. இப்போ தான் ஃபங்க்ஷன் வீடு மாதிரியே இருக்குது இந்த லைட்டு, இந்த தோரணம், இந்த செட்டப்லாம் பார்க்கும்போது.
ஆமாம் ராக்கு, நல்லா அழகோல இருக்குல்ல, நல்லா பண்ணியிருக்கானுங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கே இந்த பசங்க காலையில் போனதுக்கு இன்னும் வராமல் என்ன பண்ணுதுங்க? பாவம் அந்த பிள்ளை மட்டும் ரூமில் தனியாக கிடந்து படிச்சுட்டு கிடக்கு. எதனா கூட இட இருந்து பேசிக்கிட்டு இருக்கலாம்ல.
அட ஏன் ராக்கு, உனக்கு தான் தெரியும்ல, காலையிலே ஊர் சுற்றி பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போனதுங்க. மத்தியானம் சாப்பிட்டுச்சுக்கலாம் என்னன்னு கூட தெரியல, இன்னும் வரக்கானாம் பாரு, 3 மணி ஆயிடுச்சு.
அதெல்லாம் சாப்பிட்ருச்சுங்க பெரிய தாச்சி. இப்போ தான் எங்கள் மாமாவுக்கு கால் பண்ணி கேட்டேன். அதெல்லாம் சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்தாராம். அதெல்லாம் சாப்பிட்டு தான் ஊர் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கு. அடுத்து என்னமோ பம்பு செட்லாம் குளிச்சு வச்சு தான் வருங்க போல இருக்குது. எத்தனை மணி ஆகும்னு தெரியல தாச்சி.
ஆமாம் ஆமாம், இந்த மினியும் எங்கள் சித்துவும் தான் இருக்காமல் எல்லாரையும் கூட்டிகிட்டு போனது. அவங்களுக்கு இங்கே வந்து ஊர் சுற்றி பார்க்கணும், அதுக்கு தான் இங்கேருந்து ஒடியாந்தது. இப்போ போக போகிறோன்னா மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு தெரியுதுங்க. இன்னும் 3 நாள் தான் இருக்குது, இன்னும் 2 நாள் தான் இருக்குன்னு நேற்றுலாம் ஒரே புலம்பு மினி குட்டி. என்ன ஒன்றுங்களோ தெரியல கிளம்பும்போது. ஆமாம் ராதா, பிள்ளைய சொன்னிச்சுகளோ, இந்த எங்கோட்டு பிங்கி தான் என்கிட்ட வந்து கேட்டுச்சு, இன்னும் 3 நாள்ல எல்லாரும் போயிடுவாங்களோமா அப்படின்னு என்கிட்ட காலைல கேட்டு தான் அப்புறம் கிளம்பி போச்சு. ஆமாம் அண்ணி, கேட்டுச்சு பிள்ளைய, பிங்கியும் கேட்டுச்சோ. பாவம் புள்ள, நாங்களாம் போனதுக்கப்புறம் என்ன பண்ண போதோ தெரியல. ஆமாம், ஒட்டு மொத்தமாக எல்லாரும் கிளம்பும்போது குழந்தை என்ன பண்ணுமோ. நாங்களும் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட அடுத்த நாள் கிளம்பிடுவோம்ல, அதான் பாவம் புள்ள என்ன பண்ணுமோ.
ஆமாம், மற்ற பசங்களை பற்றி கவலை இல்லை, பெரிய பிள்ளைய புரிஞ்சுக்குங்க. இந்த மலர், பிங்கி இது எல்லாம் தான் சின்ன பிள்ளையில, அதுகளுக்கு புரியாது, அதனால் அழுகுங்க. சரி, இப்போ நான் இன்னும் 3 நாளே இருக்குல்ல, அவள் பார்த்துக்கலாம். இப்போ ஃபங்க்ஷன் வேலையை பார்ப்போம் வாங்க.
ஆமாம் ஆமாம் ராக்கா, அதுவும் சரிதான். வாங்க பூவை கட்டுவோம், இவ்வளோ பூ இருக்குது. ஏக்கா, இந்த பூலாம் எங்கே வாங்கினது? மதுரையிலையா? ஆமாம் சாந்தி, மதுரையில் வாங்கின பூ தான். மாமா போகல, மாமா ஃப்ரெண்டு அங்கே இருக்காராம், அவர் மூலியமாக பஸ்ஸில் கொடுத்து விட்டாங்க. அப்படியாக்கா? மதுரை மல்லி மதுரை மல்லிதாக்கா, என்ன மனம் மணக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் சந்தியக்கா, நல்ல மனம். ஆ, நல்ல மனம்.
எருமை பூவை மோந்து பார்க்கக்கூடாது, குடி எருமை.
ஏக்கோ, அதெல்லாம் மோந்து பார்க்கலாம். பூ வாசமாக இருந்தால் எல்லோரும் மோந்து பார்க்க தான் செய்வாங்க.
அப்படிலாம் இல்லடி, மோந்துலாம் பார்க்கக்கூடாது பூவை. பெரியவ சொன்னால் ஒரு சொல்லுல கேளு. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இவ அப்படி தான் இருக்கிறா. சின்ன வயசுல இதே மாதிரி தான் பண்ணுவா, சொல்கிறதே கேட்க மாட்டா. இப்போவும் அதே மாதிரி தான் இருக்கா.
சரி சரிக்கா, கட்டு கட்டு, நானும் கட்டுறேன், ரொம்ப பேசாத.
ஐ, நிறைய மாம்பழம் கிடக்கு. மினியக்கா, இது மாம்பழம் சீசன் இன்னும் வரல, இப்போ மாங்காய் தான் கிடக்கும். பரவாயில்ல பரவாயில்ல, எதா இருந்தாலும் பறிச்சு கொடுங்க. ஏ மலை மாடு, எனக்கு மாங்காய் பறிச்சு கொடு.
வைக்க போகிற மாட்டே, அடிச்சு மூஞ்சிலாம் உடச்சிருவோம் பார்த்துக்க. மாங்காய்லாம் இப்போ சின்ன சின்ன காயாக இருக்கும், அதை எப்படி சாப்பிடுவ?
ஏ அந்த பக்கம் பாரு, நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது. ப்ளீஸ் ப்ளீஸ் பறிச்சு கொடுறா.
எந்த பக்கம்டி? இதோ அந்த அந்த மரத்துலையா? சரி இரு பார்க்குறேன். டேய் மாப்பிள்ளை பார்த்துடா.
ம் சரி சரி மாமா, நான் பார்த்துக்கிறேன். டேய் நான் வரவா? டேய் வேணாண்டா சுபி, நீ கீழே நில்லு, நான் மாங்காய் பறிச்சு தூக்கி போகிறேன், நீ பிடி ஒன்னா சரியா? ம் சரிடா சரிடா, பார்த்து. டேய் அண்ணா பார்த்துடா. ஐயோ, என் தங்கச்சிக்கு எவ்வளோ பாசம். தங்கச்சி அண்ணன் மேலே அவ்வளோ பாசமாடா? சே சே, பாசம்லாம் இல்லை, சண்டே வேற ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதனால தான் அவனை கை கால் உடஞ்சுன்னா ஃபங்க்ஷன் எதுவும் கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா அதனால தான் சொன்னேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அட குட்டி பிசாசே, ஆளை மூஞ்சி பாரு, பா உனக்கு மாங்காவே இல்லை, போ அந்தால. சும்மா சொல்லல சித்த பையிலே, பார்த்து பறி. ஏ மாங்கா மாங்கா மாங்கா.
சரி அலையாத மீனி பறிச்சு தருவான்.
வாயை மூடுறா மலை மாடு, நீ பறிச்சு தரல இல்லை, அதோட வாயை மூடு. டேய் சுபி பிடிச்சிக்கடா. ம் தூக்கி போடுறா. அப்படியே தூக்கி அவன் நடு மண்டையில போடு சிவி அண்ணா. குட்டிச்சாத்தனை வாயை மூடு, இல்லைன்னா மாங்காய் எடுத்து வாயில ஒரே போடு போட்டுருவேன் பார்த்துக்க. சிப்ப மூஞ்சி மாறேன் பாரு. டேய் நீ தூக்கி போடுறா. ம் இந்தா. சூப்பரு, கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. அதெல்லாம் கரெக்டாக பிடிப்பா மலரு. ஏன் தெரியுமா? ஏண்டி டெய்லி கோயில் வாசல்ல போய் தேங்காய் உடைக்கும் போது பறந்து வரும்ல, அதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அவனுக்கு பழக்கம், அதனால கரெக்டாக பிடிச்சிருவான். எதை?
கரெக்டா சொன்ன பிங்கி. சி, நீ மேல நின்று பல்ல கட்டாம கீழே இறங்கு. வாங்க போதுமா? போது போது செவி, கீழே வா. ம் ஓகே. ஏ கீர்த்தி, சிக்கி, பாத்தீங்களா நான் ஒத்த விரல்ல பாலை எப்படி சுத்துறேன்னு? ஏ சிவா சூப்பரு. ஆமா சிவா சூப்பரா இருக்கு. விழுந்துறாதா சிவா? அதெல்லாம் ஒரு நேக்கா சுத்தணும் சிக்கி. எனக்கு இந்த கேம் நல்லாவே தெரியும். எங்க நாங்களும் சுத்த முடியுமா சிவா? உங்களால முடியாது, என்னால மட்டும்தான் முடியும். அது ஏன் உன்னால முடியுது எங்கனால முடியாது? ஏன்னா நான் பாய், அதனால என்னால முடியும். நீங்க கேர்ள், அதனால உங்களால முடியாது. யாரு சொன்னா எங்கனாலேயும் முடியும்? நீ கூட, நாங்களும் சுத்தி பார்க்கறோம். ஏய் இது பிராக்டிஸ் பண்ணணும், உடனே எல்லாம் சுத்த வராது. உங்களாலேயும் சுத்த முடியும், ஆனா உடனே சுத்த முடியாது. ஓகேவா? நீங்க நல்லா 2-3 தடவை சுத்தி ட்ரை பண்ணுங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க, அப்புறம் உங்களுக்கே வரும். ஓகேவா? இப்பதான் கேர்ள் சுத்த முடியாதுன்னு சொன்னேன். சும்மா சும்மா சொன்னேன். உங்களாலே முடியும். நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க, நான் சொல்லி தரேன், நீங்க சுத்தலாம். ஓகேவா?
ம் ஓகே சிவா.
ஓகே சிவா. சரி ஓகே, இப்போ நம்ம பால் அண்ட் கேட்ச் விளையாடலாமா? ஓ ஓகே, அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்சம் கேப் விட்டு தள்ளி நில்லுங்க. ஓகே, இப்போ நான் வந்து இந்த பாலை கீர்த்திக்கு போடுவேன். கீர்த்தி வந்து சிக்கிக்கு போடுவா, சிக்கி எனக்கு போடுவா. ஓகேவா? ம் ஓகே.
ஓகே.
இந்த புடி கீர்த்தி. ஏ நான் பிடிச்சிட்டேன், நான் பிடிச்சிட்டேன். ம் குட். இப்போ நீ அவளுக்கு தூக்கி போடு. இந்தா சிக்கி. ஏ நானும் பிடிச்சிட்டேன், நானும் பிடிச்சிட்டேன். சூப்பர். இப்போ எனக்கு இந்தா சிவா. ஏ நானும் பிடிச்சிட்டேன். வாவ், எவ்வளோ தண்ணி சூப்பரா இருக்குல்ல? ஆமா ஆமா, இந்த பம்ப் செட் நீ வந்ததே இல்லைல்ல, என்னமோ ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி தான் எக்ஸைட் ஆவேன். எத்தனை டைம் வந்தாலும் இதில் குளிக்கிற சுகமே தனி சுகம் பிங்கி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பம்பு செட்டில் குளிக்கிறது. ஆமா ஆமா, வருஷத்துக்கு ஒரு தடவை குளிச்சா அப்படி தான் இருக்கும் சுபி. ஆளை மூஞ்சியை பாரு, சிப்ப. உண்மையை சொன்னா சுபிக்கு அப்படியே கோபம் வந்துடும். ஆமா ஆமா, உண்மையை சொல்றேன், உண்மையை சொல்றேன். அப்படியே தண்ணிக்குள்ளே முக்கிய கொண்டு விடுவேன் பார்த்துக்கோ நீ. ஆமா ஆமா, இவர் தண்ணிக்குள்ள முக்கிய கொள்ற வரைக்கும் இங்க கை பூ பறிச்சுக்கிட்டு இருக்கும் பாரு. சிப்பல நாயே, நீ பல நாயே.
ஆனால் இந்த தண்ணியில் குளிக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. நம்ம என்னதான் வீட்டில் பாத்ரூமில் ஷவரில் குளித்தாலும் இப்படி இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில், அதுவும் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு பாருங்களேன், அந்த கிளைமேட்டில் குளிக்கிறது வேற லெவலு. அதுவும் வயலை சுற்றி நடுவில், ஐயோ சூப்பராக இருக்குப்பா அந்த ஃபீலு.
ஆமா ஆமா சித்து, நல்லா இருக்குல்ல? பேசாம இந்த தண்ணிக்குள்ளே இருந்துடலாமான்னு இருக்கு. ஏக்கா மினியக்கா, தண்ணிக்குள்ளே நீங்க இருக்கணும்னா இப்போ மீனா தான் இருக்கணும். அப்பதான் தண்ணிக்குள்ளே இருக்க முடியும். யாருல இந்த மீனா? ம் உங்க அண்ணி தான். அண்ணியா? போடா பண்ணி. எப்ப பார்த்தாலும் அண்ணன் அவமானப்படுத்துறதே வேலையா வச்சிருக்கேன். சில் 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 மலையே எங்கே இருந்தா, நீ எங்கே இருந்து எங்கே இருந்து இங்கே விழுந்தா. தக்கு சிக்க தக்கு சும், தக்கு சிக்க தக்கு சும், தக்கு சிக்க தக்கு சும்.
சா சா சா
மேகம் கருக்குது, தக்கு சிக்க தக்கு சும்.
தக்கு சிக்கு தக்கு சி
மின்னல் சிரிக்குது, தக்கு சிக்க தக்கு சும்.
தக்கு சிக்கு தக்கு
சாரல் அடிக்குது, தக்கு சிக்க தக்கு சும், தக்கு சிக்க தக்கு தக்கு சிக்க தக்கு சும், தக்கு சிக்க தக்கு தக்கு சிக்க தக்கு சும்.
தக்கு சிக்கு தக்கு
இதயம் பறக்குது, தக்கு சிக்க தக்கு
தக்கு சிக்கு தக்கு சி.
சிக்க தக்கு சும், தக்கு சிக்க தக்கு சும்.
தக்கு சிக்கு தக்கு தக்கு சிக்கு தக்கு சி. மேகம் கருக்குது, மின்னல் சிரி சாரல் அடிக்கிறதே, இன்மீனில் ஆடிய மிச்ச துளிகள் நதியாய் போகிறதே. நான் சொல்லும் வேளையில் மழை நின்றே போகட்டும், வானவில் கொடியில் என் ஆடை காயட்டும், மழையை நீ போடு மார்பே உன் வீடு. மேகம் கருக்குது, தக்கு சிக்கு தக்கு சி.
மின்னல் சிரிக்குது தக்கு சிக்க தக்கு.
சாரல் அடிக்குது, தக்கு சிக்கு தக்கு. இதயம் பறக்குது, தக்கு சிக்கு தக்கு சி.